வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில் கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்க இந்த 3 டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம வாழ்க்கை வந்து கடன் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக போகும். மிடில் கிளாஸ் மக்கள் கிட்ட வந்து உங்களுக்கு வாழ்க்கையிலே மிகவும் கஷ்டமான ஒன்று என்ன அப்படின்னு கேட்டோன்னா, என்னால் வந்து ஒரு பணக்கார வாழ்க்கை வாழ முடியலை, என்னால் வந்து ஃபாரின் ட்ரிப் போக முடியலை, பெரிய கார் வாங்க முடியலை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மோஸ்ட்டாக இருக்காது. அவங்க சொல்கிற மிகப்பெரிய கஷ்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்னால் இந்த கடனை வச்சுட்டு என்னால் குடும்பத்தை வந்து ஈஸியாக நடத்த முடியலை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கடன் இருக்கிறனால, அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு தேவையான பணமும் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. அதனால மிடில் கிளாஸ் மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய கஷ்டமே வந்து இந்த கடன் தான். ஒரு மனுஷனுக்கு வந்து கடனே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலமையில தான் வந்து அவன் வந்து தன்னையே வந்து ஒரு பணக்காரனாக ஃபீல் பண்ண முடியும். அப்போது அந்த மாதிரி கடனுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிற இந்த 3 டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், மிகப்பெரிய அளவில் கடனில் மாட்டிக்காமல் நம்ம இருப்போம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது கடன் வாங்காமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வீடுகளில் வந்து நம்ம பொருட்கள் வச்சுருப்போம், அதை வந்து நம்ம டே பை டே யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் நம்ம வந்து எப்போ கடன் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்கள்லாம் வந்து நான் அப்கிரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு சோஃபா இருக்குது அல்லது ஒரு டேபிள், ஃபர்னிச்சர், சேர் இந்த மாதிரிலாம் இருக்குது, ஸ்டடி டேபிள், இதெல்லாம் வந்து நான் புது மாடலாக வாங்க போகிறேன். ஒரு கார் இருக்குது, எனக்கு நல்லா தான் யூஸ் ஆகிட்டுருக்கு, பட் நான் வந்து புது மாடலில் நான் ஒரு கார் வாங்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடிய பொருட்களையே வந்து நம்ம அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சரி இந்த அப்கிரேட் பண்ணுறதுக்கு எனக்கு இத்தனை ஆயிரங்கள் ஆகுது, இப்போ உடனடியாக என்கிட்ட காசு இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போதைக்கு நான் வந்து ஒரு பர்சனல் லோன் அப்ளை பண்ணுறேன், அதை வந்து நான் அப்புறமா எனக்கு சேலரி வரும்போது மாதம் மாதம் நான் அடைச்சிக்கிறேன், அந்த மாதிரி சொல்லிவிட்டு நம்ம வந்து கடன் வாங்க போவோம். இப்போது நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பொருள் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா அது வாங்குறதுல தப்பு இல்லை. நம்ம ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது லைஃப்பில். நமக்கு தேவையானது என்னவோ அதை கண்டிப்பாக வாங்க தான் செய்யணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ நான் வந்து வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கணும் இல்லைன்னா ஏர் கூலர் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து வெயிலை வந்து ரொம்பவே தாங்க முடியலை, அதனால நமக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வீட்டுக்கு தேவை தான்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனடியாக சரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் நம்ம கடன் வாங்கிடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ சம்மர் சீசன்னா நமக்கு அந்த வின்டர் சீசன்லேயே நம்ம பிளான் பண்ணணும். சரி எனக்கு சம்மரில் வந்து இந்த மாதிரி ஏசி வாங்கணும், அப்போ அதுக்கு இத்தனை ஆயிரங்கள் வேணும், அப்போது அதுக்கு நான் எந்த மாதிரி மணி சேவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாதா மாதம் அதுக்கு பிளான் பண்ணி மணி சேர்த்து வச்சு நம்ம போய் வாங்கணும். அந்த மாதிரி அத்தியாவசியமான விஷயங்களுக்கு மணி சேர்த்து வச்சு வாங்குறது வந்து கரெக்ட் தான். ஆனால் அது இல்லாமல் இப்போ என்கிட்ட வந்து ஒரு சோஃபா இருக்குது, அது வந்து ஒரு 5 வருஷம் நான் யூஸ் பண்ணிட்டேன், நல்ல நிலமையில தான் இருக்குது. ஆனால் இப்போது நான் புதுசாக ரிக்ளைனர் சோஃபா வாங்கணும், இன்னும் பெருசாக வாங்கணும், எனக்கு கலர் இந்த கலர் பிடிக்கல, நல்லா வேறு கலரில் வாங்கணும், இந்த மாதிரி அத்தியாவசியமாக இல்லாமல் நம்மளோட ஆசைக்காக அழகுக்காக நம்ம வந்து ஒரு ஐட்டம் வந்து வாங்குறது வந்து மிகவும் தவறான விஷயம். அப்படியே நம்ம வாங்கணும்னு நினச்சாலும் அதுக்குமே வந்து நம்ம மணியை சேர்த்து வச்சுட்டு வாங்குறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அப்படி இல்லாமல் எனக்கு உடனே இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் கடன் வாங்கி மாற்றுறது வந்து மிக மிக தவறான விஷயம். அப்போ நம்ம கடனுக்குள்ளே மாட்டிக்குவோம். அதனால நம்ம இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு ஆசையில் நம்ம அது பண்ணாமல் நமக்கு ரொம்பவே தேவை அப்படின்னா காசை சேர்த்து வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம வாங்கணும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த மாதிரி பொருட்கள் வீட்டுக்கு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம உடனடியாக வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கிரெடிட் கார்டு தான். ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை, ஆனால் நம்ம கையில் தான் கிரெடிட் கார்டு இருக்கே, அதனால் நான் இப்போ உடனே நான் வாங்கிடுறேன், அப்புறமா நான் அந்த கிரெடிட் கார்டு வந்து லோனை அடைச்சிக்கிறேன், அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு உடனே வாங்கிடுவோம். இப்போல்லாம் வந்து கிரெடிட் கார்டு இருக்கிறதே வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல் மாதிரி ஆகி போச்சு. என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குனாலே ஓகே, நான் இவ்வளோ சம்பளம் வாங்குறனால தான் எனக்கு கிரெடிட் கார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் நான் கண்ணா பின்னான்னு நிறையா யூஸ் பண்ணுற மாதிரி ஆகுது. நம்ம எப்போவுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட இல்லாத காசை வச்சு நம்ம செலவழிக்கிறதுக்கு நம்ம தகுதியானவங்க கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற காசை வச்சு தான் நம்ம வந்து செலவழிக்கணும். ஆனால் அந்த கிரெடிட் கார்டில் பார்த்திங்கன்னா நம்ம இல்லாத காசை தான் முதல்ல செலவழிச்சிட்டு அந்த மாதம் முடியும் போது வந்து நம்ம எதர் அந்த பில்லை பே பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து பே பண்ண வேண்டிய நிலமையில போகிறோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த வட்டி வந்து தேவையில்லாமல் அதிகமாயிட்டே போகுது. அப்போ நம்ம திருப்பியும் கடனில் மாட்டிக்கிற மாதிரி ஆகுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிரெடிட் கார்டை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம டெபிட் கார்டை யூஸ் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற காசை மட்டுமே செலவழிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணால் நிறையா அட்வான்டேஜஸும் இருக்குது. அதாவது ஏர்போர்ட்டில் போகிறீங்கன்னா லாஞ்சுக்கு யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி சில இடங்களில் வந்து கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ல நல்ல விஷயங்களும் இருக்குது. அதை நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதாவது நம்ம கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பில் பே பண்ணுறதுக்கு ஒரு டேட் இருக்கும், அந்த டேட்டுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக பே பண்ணிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா மட்டும்தான் வந்து கிரெடிட் கார்டை வந்து நம்ம முன்னாடியே யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. இப்போது கிரெடிட் கார்டை வந்து மேக்ஸிமம் வைக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும்.
மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வந்து நம்ம வந்து எது இல்லாமலும் இருந்துடலாம். ஆனால் ஃபோன் இல்லாமல், அதுவும் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளால் இருக்க முடியலை. ஏன்னா நம்ம கண்டிப்பாக அதில் வந்து பழகிட்டோம். இப்போ அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா யாராலையுமே அதை பண்ண முடியாது. ஏன்னா அதில் அப்படியே பழகிட்டோம். ஏன்னா அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நம்மளோட டைமையும் வேஸ்ட் பண்ணுது. அப்போ இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கும் போது கண்டிப்பாக வந்து சோஷியல் மீடியா எல்லாமே இருக்கும். யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது வந்து இதில் முக்கால்வாசி நம்ம இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறத விட இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொடுக்குற ப்ராடக்ட் ரிவ்யூவை தான் வந்து நிறைய நம்ம டெய்லி டெய்லி பார்க்குறோம். நம்ம நிறையா விஷயங்கள் நம்ம வீட்டுக்கு தேவையாகவே இருக்காது. ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது வந்து ஓ இது நல்லா இருக்கே, இது நம்ம வீட்டுக்கு இருந்தாலும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வரும். அது இதை பார்த்து அதுக்கான தேவை வரும். நம்ம உண்மையிலே தேவை இருக்காது, ஆனால் அந்த வீடியோஸை பார்த்து நம்ம தேவையை உருவாக்கிக்குவோம். அப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவை பார்த்து தான் வந்து நிறையா வகைகளில் வந்து நம்ம பொருட்களை வாங்கி குவிக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் அதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் வீட்டை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறது, ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணுறது, அதுக்கு ஆர்கனைசர்ஸ் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் புதுசு புதுசான இடங்களுக்கு போகிறது, இந்தியாக்குள்ளேயும் சரி ஃபாரின் ட்ரிப்பும் சரி, இவங்கெல்லாம் போகிறாங்க அப்போ நானும் போகிறேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க அப்போ நான் மட்டும் என் லைஃப்பில் என்ஜாய் பண்ணாமல் இருக்கிறேன், நானும் வந்து கடன் எடுத்து இந்த ட்ரிப்புக்கு புக் பண்ணி நான் போகிறேன். இந்த மாதிரி ஒரு 90% வந்து நம்ம சோஷியல் மீடியாவால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் வந்து நம்ம நிறைய காசை வந்து இழக்கிறோம். அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் தான் நான் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளையே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும். அப்படி அந்த சோஷியல் மீடியா பார்த்தாலுமே வந்து அந்த இன்ஃப்ளூயன்சஸால் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இருக்கணும். எனக்கு இது தேவையில்லை, என் வீட்டுக்கு இந்த விஷயங்களே வந்து ரொம்ப இனஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் நம்ம தேவையில்லாத பொருட்கள் வாங்காமல் இருக்கணும். இது மூலமாகவே வந்து நம்ம கடனில் மாட்டிக்காமல் இருப்போம். இப்போது இந்த வீடியோவில் பார்த்த இந்த 3 டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து கடனுக்குள்ளே மாட்டிக்காமல் இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.